ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி நிற்குமாம் கொக்கு. பொறுத்தார் பூமி ஆழ்வார். காலம் கண் போன்றது, பொறுமை பொன் போன்றது. இந்த மாதிரி நிறைய பழமொழிகளை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பொறுமைக்கு இதை உதாரணமாக சொல்லலாம். நம்ம எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதை முதல்ல ஆற அமர யோசிக்கணும். இப்போ ஒரு காரியத்தில் நம்ம இறங்கிட்டோமா, இதை நம்ம எப்படி செஞ்சால் அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுக்கு பல தடவை நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். நம்ம இப்படி செஞ்சால் அது சரியாக வருமானு ஒரு தடவைக்கு 100 தடவை ஒரு விஷயத்தை அலசி ஆராய்ச்சி முடிவு பண்ணணும். இதுக்கு நான் உதாரணத்துக்கு ஒரு கதையை நான் இப்போ உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ஊர் ஃபுல்லாக ஒரே பஞ்சம் பார்த்துக்கிடுங்க. அப்படி பஞ்சம் ஏற்பட்டோடனே அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஒரே பசி. ஆனால் இவர் மட்டும் நல்லா வசதி வாய்ப்போடு இருப்பதனால என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய வேலையாட்கள் மூலம் இந்த ஊரில் இருக்க எல்லா மக்களுக்கும் நம்ம அரண்மனையிலேருந்து நீங்கள் ரொட்டிகளை, அதாவது சப்பாத்தி ரொட்டிகளாக சுட்டு நீங்கள் அவங்களுக்கு டெய்லி கொண்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர், அந்த ராஜா ஆணையிட்டார். அதன்படி வேலையாட்களும் டெய்லி அந்த மக்களுக்கு இந்த சப்பாத்தி ரொட்டிகளை கொண்டு கொண்டு விநியோகம் பண்ணாங்க. ஆனால் எல்லாருமே முந்தி அடித்து தனக்கு கிடைக்குமா கிடைக்காதோன்னு சொல்லிட்டு அடித்து பிடிச்சி சப்பாத்தியை வாங்கி கொண்டு போயிட்டே இருந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு சிறுமி மட்டும் கடைசியில தான் வாங்குவா. அதுவும் பிஞ்சி காஞ்சி போய் கிடக்கும். அதை தான் வாங்கிட்டு தன்னுடைய நோய்வாய்ப்பட்ட பெற்றோர்களுக்கு கொண்டு கொடுப்பா. இதை இந்த அரசர் கவனிச்சுக்கிட்டே வராரு. ஒரு 4 நாள் கடந்து போகுது, இப்படியே தான் போகுது. அந்த பொண்ணு கடைசியிலே தான் வந்து வந்து வாங்கிட்டு இருக்கா. அந்த ராஜா என்ன பண்ணாருன்னா, அந்த கடைசியா இருக்கக்கூடிய அந்த ரொட்டி தொண்டுகளுக்கு இடையில என்ன பண்ணாருன்னா, ஒரு 4-5 பொற்காசுகளை உள்ளே வச்சு அதை அனுப்பி விட்டுட்டாரு. இதே மாதிரி அன்னைக்கும் எல்லாரும் அடிச்சு பிடிச்சி சப்பாத்தியை வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணு மட்டும் கடைசியில் அந்த ரொட்டி துண்டுகளை எடுத்துட்டு தன்னோட பெற்றோர்கள்ட்ட கொடுக்கறதுக்காண்டி போறா. அப்படி போகும்போது அந்த ரொட்டி துண்டுக்குள்ள அந்த 4 தங்க பொற்காசுகள் உள்ளே இருக்கிறத பார்த்துருதா. அப்படி பார்த்தோன்னே இது நம்மளுக்கு சொந்தமானது இல்லை, இதை நம்ம அரசர்கிட்டே போய் கொண்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொற்காசுகளை எடுத்துட்டு அரண்மனைக்கு வாரா. இது எப்படியோ அந்த ரொட்டி துண்டுக்குள்ள வந்துட்டு இது உங்களோட இதுதான், நீங்கள் வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமி சொல்லையும் ராஜா சொன்னாரு, இல்லை இது நீ பொறுமையா இருந்ததுக்கு நான் கொடுத்த அன்பளிப்பு, இதை நீ தாராளமாக வச்சுக்கலாம். எந்த விஷயத்தை எடுத்தாலும் நம்ம பொறுமையா இருந்தோம்னா அதுக்கு பலன் கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொற்காசுகளை அவளிடமே கொடுத்துருந்தாரு. அவளும் அதை சந்தோஷமா வாங்கிட்டு போயிருந்தா.
இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதை ஒரு தடவைக்கு பல தடவை அலசி ஆராய்ஞ்சு முடிவு எடுக்கணும். அதுக்கப்புறம் பொறுமை வந்து ரொம்ப முக்கியம் பார்த்துக்கிடுங்க. இப்போ எடுத்துக்காட்டு சொல்றதையும் பார்த்துக்கிடுங்க. புத்தரோட 24 மணி நேர விதி உங்களுக்கு தெரியுமா? அதாவது இந்த 24 ஒரு நாள்னா அது வந்து 24 மணி நேரம். அந்த 24 மணி நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு ஆஃபீஸில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, அங்கே உள்ள மேனேஜர் வந்து உங்களை வந்து தகாத வார்த்தையில் திட்டிட்டாரு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உடனே இந்த வேலையை நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை எழுதி கொடுத்துட்டு வர்றதுக்கு பார்ப்பீங்க. வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேருமே இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ சண்டை ஏற்படுது. அப்படி சண்டை வந்தோடனே என்ன பண்ணுவாங்க? எனக்கு நீ வேண்டாம் உனக்கு நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டைவர்ஸ் பண்ணதுக்கு போயிடுவாங்க. அந்த டைம்ல நம்ம என்ன செய்யணும்? பொறுமையாக இருக்கணும். அப்புறம் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க நம்மளை வந்து தகாத வார்த்தையில் திட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன, இப்போவே நான் அவங்கள ரெண்டுல ஒன்று பார்த்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சண்டைக்கு போவோம். அப்படி போகாமல் ஒரு 24 மணி நேரம் கழிச்சு அந்த செயலுக்கு நம்ம என்ன செஞ்சால் சரியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவைக்கு 100 தடவை அந்த காரியத்துக்கு என்ன முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு பண்ணோம்னா அது வந்து கரெக்டாக இருக்கும். அது அந்த ஒரு 24 மணி நேரத்தில் இந்த உலகமே கூட என்ன செய்யலாம், தலைகீழாக மாறலாம். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில இந்த 24 மணி நேரத்தில் எப்படி வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். அதனால நம்ம இந்த 24 மணி நேரம் என்ன செய்யணும், பொறுமையா இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த நடந்த காரியத்திற்கான செயல்களுக்கு முடிவை வந்து முடிவு பண்ணணும். சரியா? 4 மணி நேரம் கழிச்சிட்டு, ஆனால் அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களோ சரி, இல்லை கணவன் மனைவி சண்டை போட்டவங்களோ சரி, இல்லை ஒரு ஆஃபீஸில் நீங்கள் வேலை பார்க்கும்போது மேனேஜர் திட்டினாலும் சரி, அவங்க வந்து நீங்கள் தப்பே பண்ணல ஆனால் அவங்கள திட்டிட்டாங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டால் அவங்கள மன்னிச்சிருங்க. சப்போஸ் அவங்க உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள கண்டுக்கவே செய்யாதுங்க. சரியா? விட்டுருங்க. தன்னாலே கடவுள் வந்து அவங்களுக்கு வந்து தண்டனை வந்து கொடுப்பாரு. இதுலேருந்து என்னன்னா, நம்ம 24 மணி நேரத்தில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவு வந்து தவறாகத்தான் இருக்கும். அதாவது உடனே உடனே எந்த காரியத்துக்கும் முடிவு எடுக்கக்கூடாது. ஒரு 24 மணி நேரம் பொறுமையாக இருந்து அதை அலசி ஆராய்ஞ்சி முடிவெடுத்தோம்னா அது கரெக்டாக இருக்கும். இது வந்து புத்தர் வந்து ஒரு 24 மணி நேர விதி மூலம் நம்மளுக்கு வந்து விளக்கியிருக்காரு பார்த்துக்கிடுங்க. அதே மாதிரி அந்த பொற்காசுகளை வாங்கின அந்த சிறுமியும் பொறுமையாக இருந்தனால தான் அவளுக்கு வந்து அந்த பொற்காசு வந்து அரசர் வந்து அன்பளிப்பாக கொடுத்தாரு. அதை மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் என்ன விஷயம் என்ன செயல்கள் நடந்தாலும் நம்ம வந்து முதல்ல பொறுமையை கடைபிடிச்சோம்னா நம்மளுக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.